மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. ஆயிரம் கோடிகள் செல்வம் அது யாருக்கு இங்கே வேண்டும்? அரை நொடி என்றால் கூட இந்த ஆனந்தம் ஒன்றே போதும். பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா, வெண்பூவே எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா. சின்ன சின்ன கைகளிலே வண்ணம் சிந்தும் ரோஜாப்பூ, சிரித்து பேசி விளையாடும் நெஞ்சம் இங்கு மத்தாப்பு. இன்னும் அந்தி வானில் பச்சை கிளி கூட்டம் என்ன சொல்லி பறக்கிறது? கண்டு நானே இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி தள்ளி போகிறது. எங்களின் கதை கேட்டு தலையாட்டுது தாமரை பூ. மயிலே நாம் ஆடிய கதையை நீ பேசு.